இந்த நாளிலே பேதுருவினுடைய இரண்டாவது மடலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இறைப்பற்றுடன் வாழ தேவையான எல்லாவற்றையும் நமக்கு அருளியுள்ளார். திருத்துதர் பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஏழு வரை. நம் கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினால் விளைந்த ஏற்புடைமையின் அடிப்படையில் எங்களைப் போன்ற மதிப்பு உயர்ந்த நம்பிக்கையை பெற்றுள்ளோருக்கு இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனுமான சீமோன் பேதுரு எழுதுவது: கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக. தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார். அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறைப்பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார். தீய நாட்டத்தால் சீரழிந்துள்ள உலகை விட்டு விலகியோடி இறைத்தன்மையில் பங்கு பெறுங்கள். இதற்கென்றே கடவுள் நமக்கு உயர் மதிப்புக்குரிய மேலான வாக்குறுதிகளை அளித்துள்ளார். ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொன்னூற்று ஒன்று. ஆண்டவரே, நீரே நான் நம்பியிருக்கும் இறைவன்.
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 உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஆண்டவரே, நீரே நான் நம்பியிருக்கும் இறைவன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவே நம்பிக்கைக்குரிய சாட்சி, இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர், மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர். இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். தமது சாவு வாயிலாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி பனிரெண்டாவது பிரிவு பிரிவு பனிரெண்டிலே முதல் பனிரெண்டு வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு உவமைகள் வாயிலாக பேசத் தொடங்கினார். ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பிறகு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பருவகாலம் வந்ததும் அந்த தோட்ட தொழிலாளர்களிடமிருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நைய புடைத்து வெறுங்கையராய் அனுப்பினார்கள். மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப அவரையும் அவர்கள் தலையிலே அடித்து அவமதித்தார்கள். அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள். அவர் வேறு பலரையும் அனுப்பினார். அவர்களுள் சிலரை நைய புடைத்தார்கள், சிலரை கொன்றார்கள். இன்னும் எஞ்சி இருந்தவர் ஒருவரே. அவர் அவருடைய அன்பு மகன். தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார். அப்பொழுது அந்த தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்பொழுது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவரை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே எறிந்து விட்டார்கள். திராட்சை தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார்? அவர் வந்து அந்த தொழிலாளர்களை ஒழித்துவிட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆட்களிடம் ஒப்படைப்பார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது இது, நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்தது இல்லையா என்று அவர் கேட்டார். தங்களை குறித்தே அவர் இந்த உவமையை சொன்னார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவரை பிடிக்க வழி தேடினார்கள். ஆனால் மக்கள் கூட்டத்திற்கு அஞ்சினார்கள். ஆகவே அவரை விட்டு அகன்றார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். பேதுருவினுடைய இரண்டாவது மடலிலே கூறப்பட்டிருக்கின்ற ஒரு சிந்தனையை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எட்டு பண்புகளை குறித்து பேதுரு கூறுகின்றார். இந்த எட்டு பண்பு நம்மிலே இருக்குமேயானால் நாம் இயேசு கிறிஸ்துவை அறியச் செய்யும் அறிவை பொறுத்தமட்டில் இவை உங்களை சோம்பேறிகளாயும் பயனற்றவர்களாயும் இருக்க விடா என்று அவர் தெளிவுற கூறுகின்றார். இந்த எட்டு அற்புதமான பண்புகள் என்ன என்று நாம் அறிய பார்க்கின்றோம். விசுவாசம்.
இந்த விசுவாசம் நம்மிலே இருக்குமேயானால் நல்ல பண்புகள் நம்மிடம் இருக்கும், இருக்க வேண்டும். இந்த நல்ல பண்புகள் நம்மிடம் இருக்குமேயானால் அறிவு நம்மிலே பெருகும். இந்த அறிவு நம்மிலே இருக்குமேயானால், உண்மையான அறிவு நம்மிலே இருக்குமேயானால் தன்னடக்கம் ஏற்படும். தன்னடக்கத்தோடு நாம் வாழ பழகி கொண்டோம் என்று சொன்னால் மன உறுதி நம்மிலே எழும்பும். மன உறுதியோடு நாம் வாழ முற்படுவோமையானால் எத்தகைய புயல், எத்தகைய மழை பெருக்கெடுத்து ஓடினாலும் நாம் நம்முடைய வாழ்விலே இறைப்பற்றோடு செயல்படுவோம். இறைப்பற்று நம்மிலே நிறைந்திருக்குமேயானால் சகோதர நேசமும் நம்மிலே இருக்கும். இந்த சகோதர நேசம் நம்மில் இருக்குமேயானால் அன்பு நம்மிலே உறுதிப்படும் என்கின்ற இந்த ஒரு நல்ல அற்புதமான வகைப்படுத்தி தருகின்ற ஒரு நிலைப்பாட்டை பேதுருவினுடைய மடல் வழியாக நாம் அறிய பார்க்கின்றோம். விசுவாசத்தோடு நற்பண்பு, நற்பண்போடு அறிவு, அறிவோடு தன்னடக்கம், தன்னடக்கத்தோடு மன உறுதி, மன உறுதியோடு இறைப்பற்று, இறைப்பற்றோடு சகோதர நேசம், சகோதர நேசத்தோடு அன்பு, இவை இணைந்து இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள் என்கின்ற அழைப்பை பேதுரு நமக்கு தருகின்றார். நாமும் நம்மையே கேட்டு பார்த்து வெறும் விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்ளாமல் இந்த விசுவாசம் நம் ஒவ்வொருவரையுமே நற்பண்போடு கூடிய, அறிவோடு கூடிய, தன்னடக்கத்தோடு கூடிய, மன உறுதியோடு இறைப்பற்று நிறைந்த சகோதர நேசம் மிகுந்த அன்பு உறவு வாழ்வுக்கு நம்மை இட்டு செல்ல இந்த நாளிலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம். இறை அருள் நிறை அருள் பெறுவோம். ஆமென்.